என்னோடய பேர் ஜோசப். நாங்கள் வந்து கோரமண்டல் எக்ஸ்பிரஸ்லேருந்து நாங்கள் வந்து சென்னைக்கு போக நாங்கள் ரெடி ஆகிட்டு இருந்தோம். அப்போ வந்து நாங்கள் ஒடிசா ட்ரெயின் வந்து எப்போ ஒடிசாவில் போயிட்டு இருந்துச்சோ அப்போ வந்து ரொம்ப கூட்டம் வந்துச்சு. எங்களால் ரொம்ப கூட்டம் வந்துச்சு. நாங்கள் வந்து பாத்ரூம் கூட போக முடியாத அவ்வளோ கூட்டம் வந்துச்சு. அதனால் எங்களுக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருந்ததுனால என்னோடய அம்மா வந்து கீழே இருந்தாங்க. நான் மட்டும் அப்பரில் சைடு அப்பரில் இருந்தேன். என்னோடய அம்மா வந்து மேலே வந்தாங்க. ரொம்ப கூட்டம் இருந்ததுனால மேலே வந்தாங்க. அப்புறம் நான் வந்து மேலே வந்த பிறகு நான் வந்து என்னோடய அம்மா மடியில் நான் தூங்க ஆரம்பிச்சிட்டேன். 10 நிமிஷம் கூட ஆகல, ட்ரெயின் ஆக்சிடெண்ட்டை ட்ரெயின் வந்து அப்சைட் டவுனாக வந்துட்டு. அப்புறம் நான் தூங்கிட்டு இருந்ததுனால நான் வந்து எனக்கு சரியாக புரியல. என்னோடய அம்மா சொன்னாங்க, தம்பி ட்ரெயினுக்கு அப்புறம் வந்துட்டு. அப்புறம் நான் வந்து எலும்பி 10 to 15 ஆட்கள் வந்து எங்கள் மேலே விழுந்துட்டாங்க. அது வந்து because அது வந்து சைடு வேஸில் விழுந்துட்டனால அந்த இங்கே இருக்கிற ஆளுங்க வந்து எங்கள் மேலே விழுந்துட்டனால என்னோடய அம்மாவால் நல்லா ப்ரீத் பண்ண முடியல. ஆனால் எனக்கு கொஞ்சம் கேப் இருந்ததுனால என்னோடய ப்ரீத் பண்ண என்னோடய அம்மா சொன்னாங்க, ஒரே ஒரு ஹேண்ட்பேக் எடுத்துகிட்டு நான் வெளியே ஃபாஸ்ட்டாக வெளியே போயிடுவோன்னு சொன்னாங்க. அப்புறம் என்னோட அம்மா என்கிட்ட சொன்னாங்க, நம்ம வந்து கண்டிப்பாக சாக தான் போகிறோம், அதனால் ஃபோன் பண்ணிடுவோம் அப்பா கிட்ட. அப்புறம் அப்பா கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னோம், நாங்கள் வந்து ட்ரெயின் ஆக்சிடெண்ட்டு ஆயிட்டு. அப்புறம் என் அப்பாவுக்கு சரியாக கேட்கல போல், அவங்க ஒன்றும் சொல்ல. அப்புறம் நாங்கள் க்ரால் பண்ணிட்டு தான் போனோம் வெளியே. Because அந்த ட்ரெயினோட பாத்து வந்து வானத்துக்கு மேலே இருந்துச்சு. நாங்கள் வந்து உருண்டு தான் போனோம் வெளியே. உருண்டு போய் நாங்கள் வந்து குதித்தோம் வெளியே. எங்களுக்கு சப்பல் இல்லை. அந்த ட்ரெயினோட கோல் இருக்கும்ல, அது மிதித்து சாணியில் மிதித்து நாங்கள் நடந்தோம். வெளியே வந்து பார்த்தா ரொம்ப பேருக்கு கை எங்கேயோ இருக்குது, மண்டை எங்கேயோ இருக்குது. எங்களோட கீழே யார் இருந்தால் அவங்களும் அவுட்டு தான். Because என் அம்மா வந்து மேலே வந்தாங்க. எனக்கு because என் அம்மா மேலே வந்தாங்க, எனக்கு வந்து அவங்க வந்து தப்பிச்சாங்க. கீழே வந்து அந்த விண்டோ ஓப்பனாக இருந்துச்சு. எப்போ சைடு வேஸாக கீழே விழுந்துச்சோ அவங்க அவுட் ஆகிட்டாங்க, கீழே இருக்கவங்க. வெளியே வந்து பார்த்தோம், ரொம்ப பேருக்கு எப்படியோ இருந்துச்சு. ஒருத்தங்களாம் சொல்லிட்டு இருக்காங்க, மேரே பாய் மே நை தேக்கா. அவங்களும் அழுதுட்டு இருந்தாங்க, நாங்களும் அழுதோம். அப்புறம் நாங்கள் வந்து எங்களோட ஹேண்ட்பேக் மட்டும் எடுத்தோம். நாங்கள் ஸ்கூலுக்கு போயிட்டு இருந்ததுனால என்னோடய சூட்கேஸ் வந்து உள்ளே தான் இருந்துச்சு. சூட்கேஸ் உள்ளே இருந்ததுனால எனக்கு வந்து அது எடுக்கணும்னு தோணுச்சு. ட்ரெயின் வந்து வெளியே வந்து பார்த்தா ஒரு பெரிய செயின் வந்து அது தாங்கிட்டு இருந்துச்சு. அது மட்டும் தாங்காமல் இல்லைன்னா நாங்கள் தான் ஃபஸ்ட்டு கீழே வந்து நாங்கள் தான் ஃபஸ்ட்டு போயிருப்போம். கடவுள் கிருபைனால அது தாங்கிட்டு இருந்துச்சு. அந்த ட்ரெயினோட செயின் எப்படி வந்தது தெரில. அது ட்ரெயினோட ஃப்ரண்ட் சைடோட பார்ட்டு அது வந்து இன்னொரு ட்ரெயினை இடித்ததுனால அது வந்து வந்தது போல். நான் என் அம்மா கிட்ட சொன்னேன், இந்த ரோட்டுக்கு போயிடலாம், ரோட்டு பிடிச்சி நம்ம அங்கே இருக்கலாம், இங்கே ஏதாவது பாதிப்பாயிரும். அப்புறம் நாங்கள் போயிட்டு இருக்கும்போது ஒரு ட்ரெயின் வந்து 5 பார்ட்டாக டிவைட் ஆகிட்டு, because எங்களோட ட்ரெயின் வந்து இன்னொரு ட்ரெயினை மோதியதுனால 5 பார்ட்டாக டிவைட் ஆகிட்டு ஏசி அந்த கோச்சில் புகை வந்ததுனால நாங்கள் வந்து ஃபாஸ்ட்டாக போக ஆரம்பிச்சிட்டோம். ரோட்டுக்கு வந்து நாங்கள் 4 ஹவர்ஸ் நாங்கள் அதில் நின்னோம். We was helpless. நாங்கள் வந்து என்னோட அப்பா கிட்ட நாங்கள் சொன்னோம், எங்களுக்கு ஃபாஸ்ட்டாக யாராவது வரணும்னு சொல்லி. அப்புறம் வந்து நாங்கள் ரொம்ப பேர் எங்களுக்கு முயற்சி பண்ண ஆர்வப்பட்டாங்க. ஆனால் வந்து யாருமே வர்றதுனால எங்களுக்கு கோவம் தான் வந்துச்சு. 4 ஹவர்ஸ் சப்பல் இல்லாமல் நாங்கள் வந்து நின்னோம். அதோட ஊர் பேர் பகானகா, ஒடிசாவில். அப்புறம் ஒரு பேரலைஸ்டு மேனும் ஒரு 24 year old 24 ஒரு காலேஜ் மேனும் வந்தாங்க. அங்கே ஒரு பயோடெக் டெக்னிக்கல் ஸ்கூலுக்கு எங்களை கூட்டிகிட்டு போய் அந்த ராத்திரி தங்க வச்சாங்க. நாங்கள் 2 மணிக்கு தான் அந்த ரூமை என்டர் பண்ணோம். அப்புறம் என்னோடய அப்பாவுக்கு சொல்லி, நான் என் அப்பா கிட்ட சொன்னேன், எங்களுக்கு ஒரு கீரோலும் வரல. அப்புறம் நாங்கள் அந்த படுத்தோம். அப்புறம் காலையில் எழும்பி பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்னென்னா, எனக்கு சொல்ல தெரில, ஆனால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இயேசு சொல்லி முடிச்சோடனே அந்த ட்ரெயின் நின்றுச்சு. நான் கத்தி கூப்பிட்டேன், இயேசு சொல்லி முடிச்சோடனே அது நின்றுச்சு. அது நிற்கலைன்னா நான் இப்போ இருக்க மாட்டேன் தோணுது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நான் என் வாழ்க்கையை நான் கடவுளுக்கு ஒப்பு கொடுத்துட்டேன். கடவுள் என் வாழ்க்கையை பார்ப்பார். நான் இப்போ என் அம்மா கிட்ட கொடுக்குறேன்.